எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து இட்லி அரிசி, சாப்பாடு அரிசி எல்லாம் ரொம்ப விலை அதிகமாக விற்கிதுங்க. நம்மளால் சுத்தமாக வாங்க முடியல. சாப்பாடு அரிசி ஒரு கிலோ 75 ரூபாய் கொடுத்து வாங்கினா தான் சாப்பாடு நல்லா இருக்குது. அதை விட கம்மியாக வாங்கினா சீக்கிரமே கெட்டு போகுது, நல்லாவும் இருக்க மாட்டுது. அதுவும் இன்னும் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு இன்னும் ரொம்ப கஷ்டங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ரேஷன் அரிசி வந்து இது வந்து கடவுள் கொடுத்ததா நம்ம நினச்சிக்கலாம். இது வந்து ரேஷன் அரிசியை நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம வந்து எல்லாமே செஞ்சுக்கலாம். பார்ட் 1ல் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். மாவு அரைச்சி நம்ம காய வச்சு வச்சுக்கினா எப்போ வேணால் இட்லிக்கு புட்டுக்கு அந்த மாதிரி செஞ்சுக்கலான்ட்டு ஃபஸ்ட்டு பார்ட்டு கண்டிப்பாக பாருங்கள். இது செகண்ட் பார்ட்டு. இதில் வந்து நான் வந்து முழு உளுந்து, முழு தோல் உளுந்து போட்டிருக்கேன். எப்போயுமே உளுந்து வந்து உடச்சி தான் வந்து ஊற வச்சு நான் செஞ்சுருக்கேன். இது முழுசு உடச்சின்னு வரல. இங்கே வந்து பக்கத்தில் கொடுத்தாங்க கொஞ்சம், அதை தான் வந்து சரி நம்ம இட்லிக்கு போட்டு பார்க்கலான்ட்டு ரேஷன் அரிசி, பச்சரிசி, புழுங்கலரிசி, இது ரெண்டு அழகு அது ரெண்டு அழகு நல்லா கழுவி உப்பு போட்டு உரசி கழுவி ஊற வச்சுட்டுங்க. ரெண்டுமே ரேஷன் அரிசி தாங்க. ரொம்ப சூப்பராக பஞ்சு போல் இட்லி நல்லா சாஃப்டாக இருந்ததுங்க. இது வந்து மாவு எழும்புற மாதிரி தெரியாது, ஆனால் வந்து இட்லி சூப்பராக இருந்ததுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா வந்து ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக மாவு அரைச்சிக்கோங்க. தோசையும் ஊற்றலாம், இட்லியும் ஊற்றலாம். கிரைண்டரு மாவு வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் தண்ணி கழுவி வச்சுக்கோங்க. காலையிலே 6 மணிக்கு வந்து அந்த முழு உளுந்தை தோல் உளுந்தை ஊற வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா ஒரு 6 ஹவர் ஊறிச்சுங்க. ஊறின உடனே கழுவுன அப்புறம் தான் தோல் வந்தது. பாதி எடுத்தால் போதும், ஏன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து மாவு அரைச்சி ரெண்டுமே ரேஷன் பச்சரிசியும் புழுங்கலரிசியும் மாவு அரைச்சி கரைச்சி வச்சுட்டேன். இது வந்து கோல மாவுக்குங்க. நம்ம வந்து அரிசி மாவு கோலம் போட்டால் நல்லது, எறும்புலாம் சாப்பிடும். அதனால் வந்து இந்த மாதிரி அரிசி மாவு தண்ணியாக அரைச்சி ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம ஃப்ரீசரில் வச்சுக்கணும். வேணுன்றப்ப கொஞ்சம் எடுத்து தண்ணியில் வந்து அந்த பாக்ஸை வந்து தண்ணியில் கொஞ்சம் நேரம் வச்சிங்கன்னா உருகிடும். அதை கொஞ்சமாக எடுத்து ஒரு பஞ்சோ இல்லைன்னா ஒரு காட்டன் துணியை வச்சு போடலாம். இல்லை ஒரு விரலில் வரணுன்னா உங்களுக்கு நீங்கள் அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நான் அதை போட்டு நான் ஃப்ரீசரில் வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், நான் ரெகுலராக நான் இப்படி தான் போடுறேன், இந்த மாவில் தான். இது ரொம்ப நல்லது, எறும்பும் சாப்பிடும். இப்போ பாருங்கள், நல்லா அந்த கருப்பு உளுந்து ரேஷன் அரிசி தாங்க ரொம்ப சூப்பராக சாஃப்டாக வருதுங்க. இப்போ வந்து அந்த குண்டு அரிசி மாதிரி போடுறாங்க ரேஷனில், அதை கூட வாங்கினா கண்டிப்பாக இட்லி கொழுக்கட்டை எல்லாமே அதில் சூப்பராக வருதுங்க. செம்ம டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது ரேஷன் அரிசி. இப்போ பாருங்கள், இட்லி வந்து அதில் தான் நான் ஊற்றிருக்கேன். ஊற வச்சு அரைச்சி வச்சுட்டேன். நான் ரொம்ப நேரம் புளிக்க வைக்க மாட்டேன். ஒரு 5 ஹவர் 6 ஹவர் தான் வெளியில் வைப்பேன். அதுக்கப்புறம் மாவு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க. எனக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும். நம்ம மறுநாள் மறுநாள் ஊற்றும்போது அதுக்கப்புறம் நமக்கு அந்த புளிப்பு வாசனை பிடிக்காது. அப்புறம் நெஞ்சிலேயே இருக்க மாதிரி இருக்கும், வந்து நெஞ்சு கரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நான் வந்து ரொம்ப நேரம் புளிக்க வைக்க மாட்டேன். அன்றைக்கே சீக்கிரமே அரைச்சி ஒரு 5 ஹவர் 6 ஹவர் வெளியில் வச்சு அதுக்கப்புறம் உள்ளே வச்சுருவேன் ஃப்ரிட்ஜில். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கலர் தான் பார்க்க இதாக இருக்குது. இட்லி வந்து சாஃப்டாக ரொம்ப சத்தான இட்லிங்க இது. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். முழு உளுந்தாக இருந்தால் கூட இட்லி வரும் போல், எனக்கு தெரியாது. நான் உடச்ச உளுந்தில் தான் நான் பண்ணியிருக்கேன். தோசையும் வந்து பசங்களுக்கு இந்த இட்லி கலரை பார்த்தா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் வந்து நல்லா தோசையாக ஊற்றுங்க. தோசையும் நல்லா முருகலாக சூப்பராக வருதுங்க. தேய்க்க தேய்க்க வருது பாருங்கள். நல்லா நெய் ஊற்றி ஒரு ஸ்பூனு பசங்களுக்கு கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கருப்பு உளுந்தெல்லாம் சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லது. கடவுள் வந்து நமக்கு நிறைய சத்தான உணவுலாம் கொடுத்துருக்காரு. அதை நம்ம பயன்படுத்திக்கணும். ஏன்னா இப்போல்லாம் வந்து எதிர்ப்பு சத்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுங்க. ரேஷன் அரிசியை வேஸ்ட் ஆக்காதீங்க. கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நமக்கு செலவும் மிச்சமாகும். எல்லாமே நம்ம வந்து கடை அரிசியே போடணும்னு இல்லை. இதையும் கொஞ்ச நாள் அதை கொஞ்ச நாள் வச்சிக்கினா நமக்கு செலவு மிச்சமாகும். இதெல்லாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.